ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalamத்தின் நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும் கூறி, துலா லக்னத்திற்கு இந்த பதிவில் மகர ராசியில் சூரியன் செல்லக்கூடிய 30 நாட்கள், ஜனவரி 14 முதல் பிப்ரவரி 12 வரை உள்ள நாட்களுக்கு பலன்களை பார்க்க இருக்கிறோம். இதற்காக என்ன முக்கியத்துவம் அப்படின்னா, மகர சங்கராந்தின்னு பேர் இதுக்கு. அதாவது சூரியனுடைய பயண மாற்றம், தெற்கு நோக்கி பயணித்தவர் வடக்கு நோக்கி பயணிக்கிறார், அது உத்தராயணம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இப்போ நம்முடைய லக்னத்திற்கு 11ஆம் இடத்துக்கு அதிபதி சூரியன். நம்முடைய எதிர்பார்ப்புகள், நமக்கு உண்டான நோக்கங்கள், நமக்கு உண்டான மகிழ்ச்சி, நம்ம மனநிறைவு அடைகிறது, இது எல்லாமே 11ஆம் இடத்துல இருக்குது. மூத்த சகோதர சகோதரி நண்பர்கள் இதெல்லாமே 11ஆம் இடத்துல இருக்குது. ஆனால் சூரியன் இருப்பது 4ஆம் இடத்துல. தாயார், மனை, பூமி, வீடு, வாகனம், உற்பத்தி சார்ந்த தொழில்கள், நம்முடைய வீட்டில் என்னெல்லாம் பொருள்கள் நம்ம ஒரு ஃபர்னிச்சர் ஆகட்டும், ஒரு டெக்கரேட்டிவான அனைத்து விதமான ஆடம்பர பொருள்களாகட்டும், இதெல்லாமே 4ஆம் இடம்தான். அப்படிப்பட்ட இடத்துல சூரியன் இருக்கிறது நமக்கு நன்மையை தரும். விரும்பியபடி பொருள் சேர்க்கை உண்டாகும், தனவரவும் நன்றாக இருக்கும், உத்தியோகமும் பலம் பெறும், சொந்த தொழிலும் வளர்ச்சி பெறும். இந்த அளவுக்கு நன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்பு. அதாவது ஜனவரி 14லேருந்து 10 நாள் சூரியன் சூரியனுடைய நட்சத்திரத்திலே இருப்பார். இந்த 10 நாள் மட்டும் தொய்வாக இருக்கும். அதாவது என்னென்னா, அது லீவாகவும் இருக்குது, நமக்கு ஃப்ரீடமாகவும் இருக்கும். ஒரு வேலைங்கிறது நம்மளாக விரும்பி செய்கிற மாதிரி இருக்கும், ஒரு ரிஸ்க் இல்லாமல் இருக்கும், ஒரு ரிலாக்ஸாக இருக்கும். அதே மாதிரி வெளியில் சுற்றுலா போயிட்டு வர்றது, ஒரு என்ஜாய்மெண்ட் பண்ணுறது, உறவினர்களோட சந்தோஷமாக இருக்கிறது, குழந்தைகளோட சந்தோஷமாக இருக்கிறது, இதெல்லாம் இந்த 10 நாளில் நல்லாயிருக்கும். அகம் சார்ந்த நன்மைகள் சிறப்பாக இருக்கிறது. அந்த வகையில் வளர்ச்சியை நம்ம மலர்ச்சியோடு நம்ம வரவேற்கலாம். அதற்கு அடுத்து 2024 25ஆவது வருஷத்தில், இந்த புது வருஷத்தில் இந்த 24ஆம் தேதியில் தான் சந்திரனாக வேலை பார்க்குறாரு சூரியன். அப்போ நமக்கு சந்திரன் என்பது தான் நமக்கு தொழில் கிரகம். அப்போ சந்திரனுடைய அமைப்பு எப்படி இருக்குன்னா, 4ஆம் இடத்துலையும் 8ஆம் இடத்துலையும் 12ஆம் இடத்துலையும் இருந்தாலும் சந்திரன் டெய்லி ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு நகர்றவர். நமக்கு ஜனன ஜாதகத்தில் திசாபுத்தி ரீதியாக பலன் கொடுக்குறவர். நம்ம ஒரு நட்சத்திரத்தில் பிறந்திருப்போம், ஒரு திசையில் பிறந்திருப்போம். ஆனால் வளர்ந்து அடுத்தடுத்த திசைகளுக்கு மாற மாற வெவ்வேறு நட்சத்திரங்களாக சந்திரன் தன்னை மாற்றிக்கொண்டு பலன் தருபவர். அப்படிப்பட்ட அமைப்பில் இருக்கிறதுனால தொழில் பலம் மிகுதியாகும், வளர்ச்சி பெறும்.
அது பண வரவுக்கும் நல்லாயிருக்கும். ஏதாவது மாற்றங்கள் பண்ணுறதுக்கும் வசதியாக இருக்கும். இப்போ நமக்கு வந்து ஒரு டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்டது, ஒரு இடம் அக்ரிமெண்ட் போடுறது, இதுக்கெல்லாம் கூட நல்லாயிருக்கும். இடம் சார்ந்த அத்தனை விஷயங்களும் வளர்ச்சி பெறும். வாகனம், உற்பத்தி சார்ந்த ஒரு ஹோட்டல் தொழில் பண்ணுறதா இருந்தாலும், விவசாயம் பண்ணுறதா இருந்தாலும், ஏதாவது ட்ரேடிங் பண்ணுறதா இருந்தாலும், பழங்கள், காய்கறிகள், பண்ணைகள், இது சம்மந்தப்பட்ட அனைத்து தொழிலையும் நன்மையை தரும். அதனால் வாட்டர் சம்மந்தப்பட்டது, ஒரு பால் வியாபாரம், அந்த மாதிரி ஒரு அமைப்புகளுக்கு கூட நன்மை தரும். நல்ல அமைப்பை கொடுக்கக்கூடிய ஒரு பொருள் வளத்தை தரக்கூடிய ஒரு நல்ல காலமாக இதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். தாயாருடைய பலம் அதிகரிக்கும். குழந்தைகள் சார்ந்த விஷயத்துக்கு, கலைகள் சார்ந்த விஷயத்துக்கு, ரிலாக்ஸேஷன் சார்ந்த விஷயத்துக்கு இந்த 14லேருந்து நமக்கு, அதாவது 24லேருந்து ஒரு 13 நாள் நமக்கு கொஞ்சம் மைனஸாக இருக்கும். ரிலாக்ஸேஷன் இருக்காது. உழைப்பு உழைப்பு உழைப்புன்னு போயிட்டுருக்கும். இந்த 24லேருந்து ஒரு 13 நாள். அதுக்கப்புறம் செவ்வாய் மாதிரி வேலை செய்கிறது ஒரு 6 நாள். அந்த நாட்களில் நமக்கு பண வரவு சேமிப்பு நன்றாக இருக்கும். கணவன் மனைவி உறவு பலப்படும், வளர்ச்சிகள் பெருகும். இப்போ கான்ட்ராக்டு இதெல்லாம் டெவலப் ஆகிறது அந்த டைமில் ஆகும். இப்போ நம்ம வந்து ஒரு ஸ்பேர் பார்ட்ஸ் இண்டஸ்ட்ரி வச்சுருக்கோம், ஒரு கடை வச்சுருக்கோம், பில்டிங் மெட்டீரியல்ஸை வச்சுருக்கோம், அல்லது எலக்ட்ரானிக்ஸ் சூட்ஸ் வச்சுருக்கோம், பூமி ரியல் எஸ்டேட் சார்ந்து வேலை செய்கிறோம், அதாவது ஆர்கிடெக்ட் மாதிரி டிசைனிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறோம். இது எல்லாத்துக்குமே நன்மைகளை தரக்கூடிய அமைப்பை கொடுக்கும். அப்போ இந்த காலம் என்பது நமக்கு துலா லக்னத்துக்கு பொறுத்த வரைக்கும் பொருள் சார்ந்து இயங்கக்கூடிய காலம், பொருள் சார்ந்த நன்மைகளை தரக்கூடிய காலம், வளர்ச்சிகள் அடையக்கூடிய காலம். இதில் தந்தை வர்க்கம் சார்ந்த நன்மைகளும் இருந்தாலும் கூட இந்த சூரியன் நாளில் இருக்கிறது தந்தைக்கு வந்து ஹெல்த் ரீதியாக பாதிக்கும். தந்தையினுடைய அமைப்பில் அவருக்குண்டான ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்கும், அதை நம்ம பார்த்துக்கணும். தாயார் வகையில் பலம் பொருந்தியதாக இருக்கும். அதே போல் கான்ட்ராக்டு, கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட தொழில்கள், அது சார்ந்த நன்மைகள்லாம் சிறப்பாக இருக்கும். இப்போ உங்களுக்கு ஒரு மூலதனம் போடணும் அப்படின்னா இந்த சமயத்தில் இதை போட்டு ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும், தொழில் ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும். நமக்கு வந்து ஹெல்த்து கொஞ்சம் கான்சியஸ் எடுத்துக்கணும். அதே போல் ஒரு வெளிநாட்டு சம்மந்தப்பட்ட தொடர்புகளாகட்டும், வெளிநாட்டு படிப்பு காரியங்கள் எல்லாம் இந்த மாதத்தில் கொஞ்சம் தாமதப்படுத்தப்படும். ஒரு பெரிய டக்குன்னு போட்ட உடனே ஒரு வேலை அமைஞ்சிடாது. கொஞ்ச நாள் இந்த சூரியன் நகர்ற வரைக்கும் அது இழுக்கும்.
பட் என்னென்னா கடைசி ஆக ஆக தை மாதத்தினுடைய கடைசி டைமில் வர வர அது மிகப்பெரிய நன்மைகளை கொடுக்கக்கூடிய அற்புதமான காலகட்டமாக இருக்கும். நம்ம எல்லாமே நட்சத்திரம்தான் இயங்குது. சூரியனுடைய நட்சத்திரம் நமக்கு எங்கே இருக்குது? 4, 8, 12 தான் அதிகமாக இருக்குது. அப்போ இந்த 4, 8, 12 என்றது பொருள் சார்ந்த தன்மை. ஆனால் உறவுகள் சார்ந்த தன்மைக்கு இந்த 4, 8, 12ங்கிறது அவ்வளோவா சரிப்படாது. பொருள் சார்ந்த விதத்துலேயும் செலவுகளில் ரிஸ்க் எடுக்கக்கூடாது. இதெல்லாம் திசை சம்மந்தப்பட்டது. இப்போ நமக்கு சூரிய திசையே நடக்குது அப்படின்னா அதனுடைய தாக்கம் ஸ்ட்ராங்காக இருக்கும். நம்ம ஜனனஜாதகத்தில் சூரியன் உபநட்சத்திரத்தில் 8ஆம் பாவ புள்ளியாகவோ 12ஆம் பாவ உபநட்சத்திரமாகவோ வந்திருந்தால் நமக்கு ஹெல்த் ரீதியாகவும் பாதிக்கும், பொருள் இழப்புல பண்ணி கொடுக்கும். அதாவது ஒரு இன்வெஸ்ட் பண்ணுறோம், ஒரு எதிர்பார்க்குறோம், அதில் கஷ்ட நஷ்டங்களை கொடுக்கும். அதனால் 4, 8, 12ங்கிறது ஆகாத கட்டம்ங்கிறது உண்மைதான். அதில் நமக்கு சூரியன் எந்த பொறுப்பு வகிக்கிறாருன்னு நம்ம ஜனஜாதத்தை பார்த்துக்கிட்டு ரெடி பண்ணணும். அதனால் இது பொருளுக்கு நல்லா இருக்குது, உறவுக்கு நல்லா இல்லை. அதே நேரத்தில் பொருளுக்கு நல்லா இருந்தாலும் கூட அந்த 8ஆம் இடம் 12ஆம் இடம் வலிமை பெற்றிருக்கிறதான்னு பார்க்கணும். அப்படி வலிமை பெற்றிருந்தால் நமக்கு நஷ்டங்கள் உண்டாகும், கஷ்டங்கள் உண்டாகும், வலிவேதனைகள் உண்டாகும். ஒரு பொருளை உற்பத்தி பண்ணுறோம், அதை அல்லது வாங்கி விற்கிறோம், வியாபாரம் பண்ணுறோன்னா அந்த வியாபாரம் பண்ண பணம் நமக்கு வந்தால் தானே அது லாபம், வராத வரைக்கும் அது நஷ்டம். அந்த மாதிரி நம்ம ரிஸ்க்கான விஷயங்களில் இந்த மாதத்தில் கொஞ்சம் கரெக்டாக பண்ணிக்கணும். ரெகுலராக கரெக்டாக கேஷ் அண்ட் கேரியாக போயிட்டுருக்கிற பிஸ்னஸ் எல்லாம் பிரச்சனை இல்லாமல் நல்லா நடக்கும். ரிஸ்க் எடுக்கிற வேலைகளை நம்ம ஜனனஜாதத்தை பார்த்து கரெக்ட் பண்ணிக்கணும். அதே நேரத்தில் இறையருளை தேடி நாம் பயணிக்கணும். ஏன்னா நமக்கு இறையருள் தரக்கூடிய விஷயம் எங்கே இருக்குது அப்படின்னா துர்க்கை கிட்ட இருக்குது, காளி கிட்ட இருக்குது, சர்ப்ப தேவதைகள் கிட்ட இருக்குது. அது மாதிரியான ஈடுபாடுகள், குருமார்களை வழிபடுதல், தட்சிணாமூர்த்தியை வழிபடுதல், இது மாதிரி பண்ணிட்டோம்னா மன அமைதி பெறும் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.